மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துள்ளேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து Chozhi prasanna பார்த்து வருகிறேன். அந்த வகையில் எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசை இந்த Chozhi prasanna பார்க்கின்ற கேட்கின்ற தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திரடம் ஒன்னாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் ஒவ்வொரு மாதமுமே ஒரு கட்டம், ஒரு காலம், காலம் நிர்ணயம் செய்வதைப் போல யாரும் நிர்ணயம் செய்ய முடியாது. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் தானே. மேலே இருப்பவன் கீழ் வருவதும் கீழே இருப்பவன் மேல் இருக்கே தானே. இன்று விடியாதா நாளை விடியாதா, இன்று நன்மை வராதா நாளை நன்மை வராதா என்று ஏங்குகின்ற மனதிற்கு ஒரு கலங்கரை விளக்கம் தான் இந்த Chozhi prasanna. அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதம், இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு உண்டு. காரணம் என்ன, இந்த மாதமே பராசக்திக்குரிய ஒரு மாதம். எந்த சக்தியாகிய ஆதிசக்தியினுடைய மாதமே இந்த மாதம். அது மட்டுமல்லைங்க, இந்த மனித வாழ்க்கையில வாழுகின்ற மனிதன் இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து அவன் பித்ருக்களாக மாறி இந்த பூமியை நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு சாபம், ஒரு பாவம் எதுவாக இருந்தாலும் அதை நீக்குகின்ற ஒரு நல்ல மாதமும் இந்த புரட்டாசி மாதம் தான். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அக்டோபர் ரெண்டாம் தேதி, புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புத மகாலய அமாவாசை என்று சொல்வார்கள். இந்த மகாலய மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை, அற்புதம் நிறைந்த மாதம். இந்த மாதம் தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நவ கிரகங்களுடைய பாதிப்புகள் இருக்குதோ இல்லையோ, கர்மாவும் நல்ல தசாபுக்தியும் இறையருளும் குருவருளும் குலதெய்வ வழிபாடும் சரியாக அமையாவிட்டால் நவகிரகங்களுடைய பாதிப்பு இருந்தாலும் கூட நம்மை பாதிக்காது. நவகிரகங்கள் நன்மை செய்ய தொடங்கினாலும் கூட அந்த முழுமையான நன்மையை பெற முடியாது. அந்த நிலையில தான் தனுசு ராசியாளர்கள் இருக்கின்றீர்கள். தனுசுவை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான். என்னுடைய கருத்துல மூணு பேருங்க. ஒன்று குரு, ரெண்டாவது சனி, மூணாவது பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். இந்த மூன்று கிரகங்களுடைய இயல்பை வைத்து தான் நான் சோழி பிரசனம் இத்தனை நாட்களாக சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விடுதலை பெற்றாலும் கூட சனி பகவான் வக்ரகதியில இயங்குவதனால அந்த விடுதலையை முழுமையாக நீங்கள் அனுபவிக்க முடியாத ஒரு நிலை. கவலையே படாதீங்க, ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்றும் பலம் இல்லாததுக்கு தான் அந்த சனி பகவானுடைய விடுதலையானாலும் சொல்லி சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லாவிட்டாலும் கூட இதுக்கு காரணமே இதுதான். தெய்வ பலம், மனோபலம், இந்த தேக பலம், இந்த மூன்று பலமும் முழுமையாக உங்களிடம் அமையாமல் போய்விட்டது. இது என்னன்னு தெரியல சிலருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மூன்று பலத்தையும் பெற்று தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் புரட்டாசி மாதம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், இந்த புரட்டாசி மாதத்தை மறந்துடாதீங்க. காரணம், ஒரு ஆலயம் போவதற்கான முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சியில தடை வந்துடும். ஒரு நல்ல காரியங்களுக்கான முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சியில ஆயிரம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். ஒரு தொழில் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, ஒரு வேலையில் இருப்பீங்க, இந்த வேலை வேண்டாம் வேற நல்ல வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, அதில் தடை வரும். காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ இருந்தாலும் கூட அந்த திருமணத்தில் ஒரு பிரச்சனை, ஆசை ஆசையாக செய்த திருமணம் கூட சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அழகான மனைவி, அழகான பிள்ளைகள், நல்ல தொழில், ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையெல்லாம் வருவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பலம் வேணுங்க. நான் சொன்னேன் அல்லவா, தெய்வ பலம், தேக பலம், மனோபலம். இந்த மூன்று பலமும் குறைந்திருக்குமோ என்று தான் சோழி பிரசனம் சொல்கிறேன். இதன் காரணமாக இருக்கலாம். ஏன்னா ஏழரை சனியினுடைய விடுதலையானாலும் கூட, சகான சனியாக இருந்தாலும் கூட, மூணாம் இடமாகிய தைரிய வீரிய ஸ்தானமாக இருந்தாலும் கூட அது பலம் இழந்து போய்விட்டது. இதற்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மறந்தவனுக்கு மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இதை தயவு செய்து மறந்துடாங்க. மறைந்து போன, நம்மை விட்டு மறைந்து போன பெற்றோராக இருக்கலாம், இல்லை யாராவது ஒரு உறவாக இருக்கலாம், நம் மீது அன்பு செலுத்திய ஒரு ஆன்மாவாக இருக்கலாம். அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரோம். நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஒரு ஆராய்ச்சி வேண்டாங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானத்தை விட மெய்ஞானம் தான் இந்த இடத்துல உங்களை காப்பாற்ற போகின்றது. அந்த வகையில் அந்த பித்ருக்கள் செய்ய வேண்டியது ஏதாவது கடன் இருந்தால் இருந்தால் இதை செய்து விடுங்கள். இது செய்து விட்டாலே போதும், நான் மூணாம் இடமாகிய அந்த தைரிய வீரிய ஸ்தானம் பலம் பெற்றுவிடும். இந்த மூன்று பலத்தையும் அடையக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் தனுசு ராசிக்கு. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த மகாலய அமாவாசையில விடியற்காலை எந்திரித்து கதிரவனுடைய வழிபாடு, மலை மீது இருக்கின்ற இறைவனுடைய வழிபாடு, மலை மீது இருக்கக்கூடிய எந்த தெய்வத்தையும் சென்று வழிபாடு செய்யலாம். விடியற்காலையில பார்த்தீங்கன்னா சூரியனுடைய வழிபாடு பண்ணலாம். காரணம் என்ன, அவன் தான் ஆத்மகாரகன், அவன் தான் பிதுர்காரகன். அந்த சாபபாவங்களை நீக்கிற வல்லமை அவனுக்கு உண்டு. ஏங்க, நவ கிரகங்களால் முடியாததை, ஏன்னா அதெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. தெய்வம் கூட விதியோ விடையோ என்று விலகிவிடும். ஆனால் நம்மோடு வாழ்ந்தவர்கள் வாழுங்காலத்தில் நம்மளை புரிஞ்சுக்கலையா? பெற்ற அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், இல்லை சொந்த பந்தமாக இருக்கலாம், பாட்டம் முப்பாட்டம்லாம் இருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த இந்த நிலையை பிதுர்லோகத்திலிருந்து வரும்பொழுது நமக்காக போராடுவாங்கங்க.
நமக்காக இறைவன்ட்ட கையேந்தி நம்முடைய தடைப்பட்டு போன திருமணமாக இருந்தாலும், தடைப்பட்டு போன தொழிலாக இருந்தாலும், பிரச்சனைக்குரிய எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்காக போராடுகிற ஒரு காலம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. இதைத்தான் நான் அந்த புரட்டாசி மாதம் தனுசு ராசிக்கு சொல்ல போகிறேன். காரணம் என்ன, சனி பகவானுடைய பாதிப்பும் இல்லையே சாமி, நாங்கள் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்? அர்த்தாஷ்டம சனியோ, ஜென்ம சனியோ, பாத சனியோ, கண்ட சனியோ, ஏழரை சனியோ இல்லை, ஆனாலும் ஏன் கஷ்டப்படுறோம்? இது இருக்கலாம், இதுதான் காரணமாக இருக்கலாம். பித்ருக்களுடைய ஆசை இல்லாமல் இருக்கலாம், பிதர்களுடைய சாபம் இருக்கலாம். முயற்சித்து பாருங்கள். ஒரு அருமையான மகாலய அமாவாசை இந்த காலகட்டத்தில் விடிய காலையில் சூரிய வழிபாடு செய்யலாம். ஏன்னா அவன் தான் ஆத்மகாரகன், பிதுர்காரகன். அதே நேரத்தில் கையளவு உலர்ந்த திராட்சை ஒரு இலையில வைத்து காகத்துக்கு வைக்கலாம். அன்பு சொல்ல சொல்ல போனால் பசு, ஏன்னா பிதுர் சாபத்தை நீக்கக்கூடிய ஒரு சக்தி பசுவுக்கு உண்டு. பெற்ற தாய் மாறிங்க. அந்த வகையில பார்க்கும்போது மூன்று மூர்த்திகளும் தேவர்களும் அஷ்டதிக்கு பாலகர்களும் நவ கிரகங்களும் கூடியிருக்கக்கூடியது பசுதான். பசுவுக்கும் ஒரு கவலை மகத்திக்கீரை கொடுப்பதோ, வெள்ளம் கலந்த நீரை பசுவுக்கு தாகம் தீர்க்க வைப்பதோ ஒரு அற்புதமான ஒரு நிலையை தரும். குறிப்பாக சொல்லப்போனால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு உங்கள் கையால் நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுவீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்தில் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கவலையே பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சந்தித்த அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கின்ற ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். குடும்பத்தில் ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு மாதமும் இதுதான். குடும்பத்தில் சகோதர சகோதரி மத்தியில் ஒரு நல்ல ஒரு மழலை செல்வம், ஒரு திருமண ஏற்பாடு, நீண்ட நாள் திருமணத்திற்கும் தொழிலுக்கும் காத்திருப்பவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு தீர்வு கிடைக்கின்ற ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த புரட்டாசி மாதம் ஒரு ஆரம்பமாக அமையும். நல்ல வேலை கிடைப்பதற்கும் அதற்கான முயற்சியில் இறங்குவதற்கும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அரசு சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல முறையில் தீர்வு கிடைக்கும். அரசு சார்ந்த ஆதாயம் கிடைக்கும். செய்யாத குற்றத்திற்கு பழிபாவத்திற்கு தண்டனை அனுபவித்திருந்தாலும் கூட அதிலிருந்து படிப்படியாக நிரபராதி என்று நிம்மதியான ஒரு தீர்வு கிடைக்கும். சனி பகவானை பொறுத்தவரையும் ஆதரவாக சஞ்சரிப்பதனால இவன் கொடுப்பதை எவன் தடுப்பார் என்பதைப் போல நல்ல மாற்றத்தை சனியே உங்களுக்கு செய்து கொடுப்பார். குறிப்பாக சொல்லப்போனால் நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் அது படிப்படியாக நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி நகரும். நல்ல தீர்ப்பு உங்கள் பக்கம் நகர்ந்து வரும். அதே நேரத்தில் பொறுமையை இழந்து விடாதீர்கள், நிதானத்தை கைவிட்டு விடாதீர்கள். சின்ன சின்ன கோபதாபங்களும் எரிச்சலும் வந்துதான் போகும். கணவன் மனைவிக்குள்ள சில அந்யோன்ய குறைபாடுகள் வரும், கவலைப்படாதீர்கள். எதிர்கால நன்மை நினைத்து விட்டு கொடுப்பதன் மூலமாக அந்த உறவு பலப்படும். குறிப்பாக சொல்லப்போனால் காதல் திருமணம் செஞ்சாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணம் செய்தாலும் கொஞ்சம் நிதான போக்கை கையாளுங்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. சனி தனது ஆட்சி பீடமாகிய கும்பராசியில சுபபலம் பெற்றிருப்பதனால பணப்பற்றாக்குறை இருக்காது. யாரிடமும் சென்று கையேந்தாத ஒரு நிலை. நான் முன்னாடி சொன்னதுதான் நான் திரும்ப சொல்ல போறேன். ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு மகாலய அமாவாசை. பரிகாரம் என்று நினைத்து விடாதீர்கள், இதை செய்துதான் பாருங்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று தெரியுங்களாங்க, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பித்ருக்களை வழிபடக்கூடியவர்களையும் முன்னோர்களை வழிபடக்கூடியவர்களையும் காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரு கவசம். என்னை பொறுத்தவரையும் சனி பகவானுடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி சனிக்கிழமை முடிந்தவரை ஒரு சனி பகவானை நினைத்து விரதம் இருப்பது கூட ஒரு சிறப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.